ஆமா, ஒரு மாசமா ஆளை கடமை எங்கடி போயிருந்தேன்?
உன்னால தடிச்சேவியா
நான் என்னடி பண்ண மாணவரிய
அது உன் வாயில போல விட்டு ஆட்டம்.
போ அம்மால.
அது மாதிரி எதிராக தேங்காய் முடி எதிரி வந்து ஊற்றணும். அது என்ன பழக்கம் அது?
இது என்ன ட்ரெஸ் இது?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்தாங்க.
ஆமா,
டாபர் மாமா வேலை கொடுத்த
நல்லா தானே கொடுத்தான். அப்புறம் என்ன?
செய்யாரு பஸ் ஸ்டாண்ட் இல்ல, அந்த திருப்பத்துல ஒரு லாட்ஜ் இருக்குது.
ஆமா, தனபாக்கியம்.
கரெக்டா சரி.
ஆமாண்டி,
சர்வீஸ்
பின்ன இது கூட தெரியாம இருக்கா?
தனப்பாக்கியார் லாட்ஜ் பதினோரு டோக்கன்.
ஐயோ அங்கேயா? இப்ப முடியாது மாதிரி போட்டா போறேன்.
ஆயிரத்தி பதினோரு பேருடி டோக்கன் போட்டு திங்கக்கிழமையே வந்துட்டானுங்க.
ஐயோ, இப்ப எப்படி சமாளிக்க முடியும்?
இப்ப வாச்சாதான் பதினோரு பேரும் டோக்கன் போட்டு உட்கார வச்சுட்டேன்.
ஆ, போன வாரம் திங்கக்கிழமை வந்துட்டாங்க ஐயோ,
அம்மா அம்மா வெள்ளிக்கிழமை வரைக்கும் நல்லா படுத்திருந்தானுங்க.
அப்புறம்
அம்மா சனிக்கிழமை நான் வந்து போன் வந்துக்கிறான்.
வீட்டுல இருந்து
டோக்கனை பாக்குறான், என்ன பாக்குறான், நான் உன்னை பாக்குறேன்.
ஐயோ ஆளை காணுமென்ட்டு.
முன்னாடி தேவையா தாடியா கட்டிங்கிறான்.
ஐயே, பொம்பளையா வாழறா.
இதுக்கு முன்னாடி ஆம்பளையா சரியா போட்டு
ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தாண்டி தெரியும். நீ
ஏன் கேக்குற? நீ வருவ வருவ வருவன் பதினோரு பேரை டோக்கன் போட்டு உட்கார வச்சு
வருவனே. ஐயோ
சனிக்கிழமை ரெண்டரை மணி ஆச்சு.
ஆச்சி
இந்த தேவடியா நீ வர மாதிரி தெரியல.
தெரியல.
அவன் என்ன பாக்குறான், பிள்ளை பாக்குறான், டோக்கனை பாக்குறான்.
டோக்கனை
என்ன பண்றது, நீயே வரா மாதிரி தெரியல.
அப்புறம் வேறு
பதினோரு பேர் என்னால புடிச்ச வரைக்கும் நானே பார்த்துட்டேன்.
ஐயோ சொன்னாங்களா?
அதுல குண்டா கல்யாணம் ஒருத்தர் வந்தான். அதுல ஒருத்தன் சொன்னா பாரு, டேய் இது சூப்பர் ஒப்போக்குறாரு.
வா, நானே வேறு வெறி பண்ணாதடி. பொம்பளையா வாடி இதெல்லாம் இந்த துணியா கழட்டி.
முன்னாடி தாலி கட்டிக்கிற
ஏன் திருமணம் ஆயிடுச்சு எனக்கு.
எப்படி அதுக்கு லைசன்ஸ் கொடுத்தாங்களா?
ஆமாண்டி.
அப்ப என் பணம்
கோவிந்தா கோவிந்தா.
இந்த வரா நடி ஒன்பதாம் நம்பர் டோக்கன்.
எச்சி வாய மூடு.
ஏய், யார பார்த்த?
வாங்க
எனக்கு முன்னாடி கரெக்டாக கட்டிக்கிறான்.
உட்காருங்க உட்காருங்க.
யார் இந்த பெண்மணி?
அவ என் அக்கா ஊர்ல இருந்து வந்துக்கிறா, உட்காருங்க.
பக்கமா இரு ஒரு
ஆமா
என்ன யாருன்னு தெரியப்பா.
பக்கவாது.
ஆமா.
ஆ
ஐயோ, இப்பதான் வயசு வந்து தொடாதீங்க. இப்பதான் வந்தா இத்தனை வருஷம் இல்லாம.
ஆ உன்னாத்துக்கிறா போடாத்துக்கிற. இந்த மாதிரி தேவையா இது செத்து போடுவேன் நான்.
ஐயோ,
டேய், உன்னை விட உங்க அக்கா ரொம்ப அழகா இருக்கு.
நான் ஆம்பளடா, ஏன்டா இப்படி பண்ண?
மீச வச்சு சொன்ன கேக்குற பட்ட
மஞ்சள் இன்னும் முடிக்கிறது கிடையாது.
ஐயோ மாறிட்டு யாருக்கு மாசம் ஆபரேஷன் தான்.
ஆமா, ஆபரேஷன்
ஆமாடி, நாங்களே வீட்லயே பண்ணுவோம்.
பாப்பா.
ஆமா இல்ல பொம்பளை தான்.
ஆஹா, ஆ, நான் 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 ரஞ்சிதா மேடம், நீ நித்யானந்தா சாமியாரு.
ஐயோ மாறிட்டாங்க அக்கா. நானு
வா திருவண்ணாமலைக்கு ஆசைய காத்துல.
உட்காருங்க உட்காருங்க. பெட்ட இங்க வாடா.
நான் கூப்பிட்டா கம்பெனி உள்ள எத்தனையோ பொட்டிங்களை பாத்துக்கிறேன்.
பெட்ட
பிரச்சனை பேச்சுல நடக்கிற வேலை அதுவா?
நீ தானே பெட்ட. போடா பானை.
ஏய் ஆ ஆ ஆ
யாரு வராங்க பாரு, யாரும் வராங்களா பாருடா. கார்மிக பையா
அவன் தெரிஞ்சிரு போட்டு கூட்டி எதனா உன் தம்பி வரான். சுப்பராய தம்பி வருகிறார்.
என்ன பண்ற
அண்ணா அண்ணா
தம்பி? முதல் படு முதல் படுவா அந்த அயல்நாடு வந்தா.
பானிபூரி விற்கிற மாதிரி
ஏய் விதமா சொல்லிக்கிறா. இப்போ அயல்நாட்டுல இப்ப தமிழ்நாட்டுல போறாங்க.
ஏய் எல்லாம் மாணவரே பணத்தை செலவு பண்ணி எடுத்து வச்சுக்கிறான். என்ன சொல்ற நீ
உன் தம்பினாவோ அவத்தாங்க.
ஆ சொல்லு சொல்லு சொல்றா சொல்லு.
அவர் போட்டாங்க துணிலாம் எடுத்துட்டாரு.
ஏய் யாரு என்ன பப்ளு வச்சுக்கிற சரியா இருக்கும்.
நீ ஒன்னா ஒரு நான் போட்டு பார்க்கறேன்.
அண்ணா அயல்நாடு சென்று பட்டம் அயல்நாடு
தம்பி? ஏய்
ஆயில் கம்பெனி வேலை செய்ய.
அயல்நாடு வெளிநாடு.
ஏய் வெளிநாடுடா,
ஓ வெளிநாடு, மலேசியா.
ஆமா அயல்நாடு சென்று பட்டப்படிகளை முடித்து விட்டேன்.
அமெரிக்கா.
தாயம் இருந்தாலும் நம்முடைய தந்தை தாய் எங்கே?
தம்பி உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா?
சந்தோஷமான விஷயம் என்ன?
எனக்கு என் நாட்டின் மறுபடியும் சுட்டிவிட்டு தாய் தந்தையோ காசி யாத்திரை சென்றிருக்கிறார்கள்.
விட்டு விட்டு காசியா நம்முடைய நலனுக்காக.
ஆமா, அது மட்டும் இல்லாமல் இன்னும் இதை விட மகிழ்ச்சியான விஷயம், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா.
வேற என்ன? போங்கடா. ஏய் என்னடா சொல்ற? எங்க அண்ணன் சொல்றாரு.
சின்ன வயசுல இருந்து ஓடி ஆடி விளையாடி இருக்கிறேன்.
ஆமா என்ன?
அங்க பாரு, அங்க பாருன்னா என்னவா
ஆமா டேய், இந்த அரண்மனையிலே சின்ன சிறு வயதிலே ஆடினேன் பாடினேன் துள்ளு குத்து விளையாடி இருக்கிறேன்.
என்ன இல்ல
ஆமா இது போல சிலை நான் அந்த அரண்மனையை பார்த்ததே கிடையாது.
சேலை எங்க நேத்தனக்காக யாரும் எடுத்தாரு?
யார் எடுத்தது?
நான் தான் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி எடுத்தேன்.
இப்படிப்பட்ட பேரழகு சிலையா வெறும் ஆயிரத்தி ஐம்பது.
இந்த சிலையில அதிக ஓட்டம் இருக்குதா?
உனக்கு எப்படி தெரியும்?
சிலைன்னு இருந்தா ஓட்டம் இல்லாம இருக்கும்.
ஏய் அந்த சிலையை செதுக்கிய சிற்பி சிறந்த புலி வச்சுதானே செதுக்கியிருப்பான்.
அது உளி இருக்கிறவன் பேசணும். நம்மள மாதிரி உளி இல்லாத
ஏய் என்னடா நம்மள வேற என் தம்பி சேர்க்கிறேன்.
யார் கூலி இல்ல
பையா
அண்ணா?
பார்க்கவே மாட்டேன்.
என்னடா இது?
ஏய் தம்பி, இது சிலை கிடையாது.
அண்ணா, வேற என்ன?
யார் தெரியுமா?
யார்?
இவள் தான் என்னுடைய மனைவி கற்சிலை.
ஏண்டா டேய், கல்யாணத்துக்கு கூட சொல்லவே இல்லையா அண்ணா?
போன் பண்ணிருப்பேன். அப்ப கொரோனா டைம்.
புளிமுருல ஆண் பெரும்பங்குல
அதனால போன் பண்ணல.
பிளேன்ல வந்த கூட பிளேன்ல வெட்டிக்காங்க.
ஆமாடா.
நானும் நீ சாக மாட்டேன்.
ஏய், அதனால எனக்கு சொல்லவே இல்லை.
ஆமாங்க அண்ணி போய் வணக்கம்.
இருந்தாலும் அண்ணி எனக்கு வாழ்த்துக்கள் அண்ணி.
மைத்துனன் நலமோடு இருக்க வேண்டும். ஆமா, அயல்ந்து வந்திருக்கீங்க. பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? ஆறுக்கு பூஸ்ட் போன்விட்டா இல்லன்னா மறந்தா.
அம்மா எப்படியா முண்டை என்ன கூட படித்தாப்பா அத சுத்தி தந்த
என்ன பயப்படுற? ஒரு லட்சம் ரூபாய்
எங்க உன்னை காண்பேனப்பா.
எது பாருங்கப்பா
டேய், உன் தலைய தெறிக்க ஓரவாடா பெட்டை. இங்க வாங்க. ஆமா,
அண்ணி
ஏ குழந்தை என்ன குடுத்து கையில கொடுத்துடா.
செத்து விடு.
பையன் மூணாவதா கரண்ட் பில்லு கட்ட வந்துக்கிறான்.
என்ன சொல்லிக்கிற?
ஆமாப்பா.
அண்ணா, தாய் தந்தையோட இருவருக்காக நலனுக்காக காசி யாத்திரை
ஆமா,
காசி யாத்திரை
சென்றிருக்கிறார். இருந்தாலும் நான் வந்து விட்டேன், அண்ணியை பார்த்து விட்டேன்.
இருந்தாலும் ஏய் பார்த்துட்டு வேற என்ன?
நம்முடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தளிக்கிறார்.
ஐயோ
ஏன்டா வரையாடி பாடா
அண்ணி, என்னாச்சு அண்ணனுக்கு?
வாடா பாவி வாடா.
ஓரமாடா எப்பா
ஐயோ
ஐயோ ஐயோ,
சாமி,
காலை.
தேனா தேனா
பாருடா.
அண்ணா என்னாச்சு அண்ணா?
நான் பார்த்த மிச்சம் தாண்டி தேவையா நீங்க பார்த்த.
நான் இன்னைக்கு கூட பார்த்தேன் வாடா பொம்மைய.
அப்ப என் பணம் வருமா வராதா? அப்ப நீ எதிர்பார்க்கிற மாதிரி இல்லையே, என் பணத்தை கொடுத்து.
வந்து குதிரை தேடியா.
ஐயோ ஐயோ, அந்த பூட்டு கேட்ட சாவி அங்கிட்ட கம்பியா
அத நான் பாத்துக்கிறேன்.
அம்மா, நீ இந்த கம்பியை வச்சு நோண்டி காலுமா.
ஏய்
போ.
ஐயோ,
அண்ணா, அண்ணா,
கற்சிலை, என்னால் முடியவில்லை.
என்னடா? ஏய், என்னடா ஆச்சு? ஏய், பாருங்க.
கற்சிலை,
ஐயோ,
ஆ, அங்கதான் அங்கதான்.
கையெடு, கையெடு. எப்பா டேய்,
கற்சிலை, ஆ,
என்னடா பொம்பளை நோயா இருக்கு?
ஐயோ,
அப்பா,
உள்ள தேங்காய் மூடி வச்சுக்கிறாங்க.
அழ வேண்டாம் கண்ணு. நீ அழாத, நீ அழாத.
ஏய், என்ன
வாடா, நம்ம கூட அது மாதிரி பண்ணலாம் வாடா.
ஏய், என்னாச்சு?
ஐயோ
ஒன்னு நடா இன்ஸ்டால்மெண்ட்ல ஆயிட்டுங்கிறா.
ஆமா ஆமா.
சிவாஜி கணேசன் கட்டடா அவனாண்ட பையன் ஐநூறு ரூபாய்க்கு நைறான்னா ஆயிரம் ரூபாய்க்கு நடிச்சுக்கிறான். கம்பெனி போட்டு தெரு முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல கிடையாது. அப்பா
செச்சி வாய் மைத்துனரே.
அண்ணி, அண்ணனுக்கு என்ன ஆச்சு அண்ணி?
ஐயோ
அண்ணி, அண்ணி, என்ன ஆச்சு அண்ணி? என்ன ஆச்சு அண்ணனுக்கு?
என்ன ஆவலப்பா?
ஏய் பிள்ளை கட்ட போறான்.
என்ன ஆச்சு சொல்லுங்க அண்ணி, சொல்லுங்க அண்ணி.
எப்பா நம்ம என்ன அவ்வளவு புண்ணாக்கு ஆகுது.
எப்பா என்னப்பா பின்னாடி வார சொல்லுது?
மைத்துனரே, என்ன தெரியுமா நடந்தது?
அண்ணி,
உன் தங்கச்சி முத்தழகி இருக்கால,
முத்தழகி
முத்தழகா
அவ பால் வச்சா பயிலும் படுது.
பயிரை எழுதி
பாபா
இந்த விக்கி பையில கொண்டு ஓடி.
ஏய்,
என்ன சொன்னாங்க? என்ன கூட்டம் போட்டான்னாங்க. நான் எப்படி நிற்பேன்?
ஏய், என்ன விக்க?
இந்த விக்கி இல்ல, அருகா ஊர்
அருகால் விக்கியா?
மழையில ஆனமே. அப்ப போன் நம்பர் கொடுத்துக்கிறான்.
ஏய்
தங்கச்சி லோடு ஏற்றி இழுத்து போட்டாங்க.
என்ன சொல்ற?
திண்டிவனம் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தேன். உன் தங்கச்சி வயிற்று நிக்குது.
ஏ, அவளை சாகடிச்சார அங்கே அங்கே சாகடிச்சார அவளை.
சேவை அடிச்சிருப்பாங்க. என் பணம் வராத போன.
ஐயோ
என்ன சொல்றீங்க அண்ணி?
எப்பா, நான் சொல்வது அனைத்துமே எழுந்திருக்கேன்.
அண்ணி,
சத்தியம் பண்ணுங்க அவன்.
தம்பி, உன் அண்ணி சொல்லுங்க அத்தனையும் உண்மை.
ஏ ஏ நம்பிக்கை வருதா?
இது உனக்கு நம்பிக்கை வரணுமா?
ஆ.
சத்தியம்.
நான் இந்த கம்பெனில நடிக்க மாட்டேன் பல்குதுமா.
அழாது கட்டி, அழாது கட்டி,
எப்படி பையா வாயால சொல்லுவேன்?
நான் பாத்துக்கமே.
நான் சொல்வது அனைத்துமே
அனைத்துமே.
சத்தியமா உண்மை.
ஐயோ
எப்படியா பணம் வாங்காதே சாவடி. பணமாடா ஏதோ பெருசா எதிர்பார்க்கறேன்.
ஐயோ, இந்த அதிகாலை வேளையிலே இந்த பைகலர்ல அனைவரும் சேர்ந்து சத்தியம் பண்றாங்களே, இவன் உயிரோடு இருப்பானோ உயிரோடு செத்துருவானோ தெரியலையே.
நான் செத்துறேன்டா, நான் செத்துறேன்.
செத்துடுற
நாற்பத்தஞ்சாயிரத்தை வாங்கி நீங்களே பங்கிட்டு எடுத்து போங்க.
என்ன சொல்றேன்?
வாங்கி போவீங்க. ஆனா ஒரு தாண்ட மாட்டி வந்து எவ்வளோ
ஏண்டா?
ஏய் வயிறு அடிக்கிறீங்க.
அந்த வேலை தானே போறீங்க?
மைத்துனரே பாருங்க,
பிரேக முடியும்.
என்ன கூட
கால்பட்டோம். அவன் தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சே ஆக வேண்டும்.
உண்மைதான்.
ஆனாலும் அதை மறந்துடுங்க மைத்துனரே. அது மட்டும் கிடைக்காது, நம்ம பேசிட்டு
என்ன ஒரு பேரு வச்ச
அமைச்சரே, என்ன இது மக்களின் குரல் கேட்கிறது?
நம் நாட்டில குடிமக்கள் அத்தனை பேரும் நாட்டை விட்டே புறப்பட்டு விட்டார்கள்.
இதற்காக
கானகத்தில் விலங்குகள் அத்தனையும் நாட்டில் பயிர்களை சேதம் செய்து விட்டது. இப்போதே விலங்குகளை வேட்டையாட வேண்டும்.
நாட்டு மக்களின் குறையை தீர்க்க வேண்டும். ஆனால் இப்பொழுது வேட்டைக்கு செல்ல வேண்டும்.
புறப்பட வேட்டைக்கு.
நில்லுங்கள் அண்ணா. நீங்கள் செல்ல போகிற காலகத்திற்கு நான் புறப்படுகின்றேன். அந்த காலகத்தில் வாழக்கூடிய மிருகங்களை நாய் சென்று வரணும்.
ஏல வயிறு ஏல வயிறு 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 ஏல
காலி பவர் போங்கடா.
ஏய்,
வயிறு
கானகத்தில் வாழக்கூடிய தம்பி,
எங்கடா தங்கச்சி?
வயிறு வயிறு ஏல வயிறு ஏல வயிறு.
தம்பி, அண்ணா, ஆமா, ஏனென்றால் அயல்நாட்டு உடலெல்லாம் அழிச்சா இருக்கும்.
எனக்கு மைத்துனர் நான் பாத்துக்கிறேன். சரிங்க, நான் பாத்துக்கிறேங்க.
அவனுக்கு என்னென்ன வேணுமோ பொறி உருண்டை தான் அதிகமா கேட்பான்.
அரண்மனையில் ஓய்வு எடுத்துக்கொள்.
ஆகட்டும்,
பொறி உருண்டையா கேப்பாரியா?
நல்லா சாப்பிட்டா எரிச்சு போயிருக்காங்க.
எழுத்து போயிட்டேன்.
இரு இரு, ஏய் இரு, வயிறே காணுமா உனக்கு?
வெளிநாட்டு உணவு சரியா இல்லை, வெளிநாட்டு உணவு சரியில்லை.
அண்ணா அவர் பொறி உருண்டை சாப்பிடுவாரு அண்ணா.
என் தம்பிக்கு பொறி உருண்டை ரொம்ப பிடிக்கும்.
ஆ சரி.
சரி அமைச்சரே, பாத்துக்கோ.
புறப்படுங்கள், வனவில வேட்டையாட வேண்டும்.
ஏய் வாடி சமைக்கணும். இப்ப சமைக்கணும் வாடி வாடி
ஏய் பசிக்குதுடா.
போ போ.
சரி வாடி. வயசுல சாதம் வச்சுக்கப்பா, கறி குழம்பு வச்சுக்கப்பா, எப்பா முருங்கைக்காய் தொக்கு, முருங்கைக்காய் சாம்பாரு, முருங்கைக்கீரை பொரியல், முருங்கைக்கீரை ரசம்.
அடடா, அனைத்தும் இருக்கும் தம்பி.
ஆமாப்பா,
சிறப்பா இருக்கு சாப்பாடு.
திரும்ப கொடுக்குறாங்க வா வெளியா.
என்ன சுவை, என்ன சுவை! வெளிநாட்டில் இப்படிப்பட்ட உணவை சாப்பிடுறதே கிடையாது. ஏய், சாப்பாடு இதுதான் சாப்பாடு. ஒரு நேரத்திலே என்னுடைய தாயுடைய கரத்தால சாப்பிட்ட பாரு, அதே போல இருந்ததுடா.
வாத்தா செஞ்ச அப்போ அம்மியில அரைச்சா டேஸ்ட், செவடியா மிக்சியில அரைக்கிறாங்க டேஸ்ட்.
ஆமாண்டா, ஆமா. ஏய், என்னுடைய அன்னை செய்தது போல இருந்ததுடா. அண்ணி சமைச்சது
சாப்பிட்டியா?
இருப்பா இருப்பா.
சாப்பிட்டாச்சு.
ரசம்
ஏய், சிறப்பா இருந்தது.
வாங்க
நானும் உணவருந்து விட்டேன்.
மைத்துனரே.
இருந்தாலும் எனக்கு தூக்கம் வருதுடா, தூக்கம் வருதுடா.
ஆ இடம் இல்லப்பா, உனக்கு முன்னாடி எல்லாம் உள்ள தூங்கிக்கிறாங்க
ஏய், உண்ட மயக்கும் தொண்டனுக்கும் உண்டுடா. டேய், தூக்கம் வருதுடா எனக்கு.
பாரு. குழந்தை வெளிநாடு சென்று படிச்சு வந்திருக்கிறான். குழந்தைக்கு தூக்கம் வருதுன்னு சொல்றான். தாய் இருந்தா அழகா சொல்லி தூங்க வைப்பாங்க. அதை யார்
குழந்தைங்க அப்படிலாம் பண்ணாதடாதே, அழகாக தலை கெடுத்துறாதடா பாவி. உன்னாலே தான்டா எல்லாம் போச்சு.
தொத்துறாதா?
கையெடு.
ஏண்டா டேய், இதுல கூட புடுங்கணும்
இதான் மயில போடுறதா?
வீட்டுல போய் கேட்பாங்க, நைட் நாளா நாளன்னு போனீங்கன்னா தர கொடுக்கணும்னு கேட்பாங்க.
என்னடா? அதனால தூக்கி பயிர் போடணும்னு சொல்லணுமா?
நான் சொன்னேன் இதை கொடுங்க.
இருந்தாலும் மைத்துனரே, இங்க பாருங்களேன், நீங்க சின்ன சின்ன வயது முதல்ல அயல்நாடு சென்று பட்டப்படி முடிச்சு இப்பதான் தாயக திரும்பிருக்கீங்க.
ஏ அண்ணே உண்மைதான்.
அதனால அயல்நாட்டுல என்னவே நடந்திருக்கலாம்.
ஏ ஏமா ஏ
நீங்க பாருங்க, எனக்கு சின்ன சந்தேகம் மைத்துனரே.
அண்ணி, சந்தேகம் என்பது ஒரு தொற்று நோய்.
சந்தேகப்பா? என்ன சொல்றீங்க?
அந்த சந்தேகமே இருக்கக்கூடாது.
அப்படியா
உங்களுடைய சந்தேகத்தை நிறைவேற்ற சொல்லு, கேளுங்க.
மைத்துனரே?
அண்ணி என்ன?
என்ன தெரியுமா, நம்முடைய அரண்மனையில
ஏ
ஒரு வெள்ளை குதிரை, அந்த
வெள்ளை குதிரை.
என்ன அது முடி ஒன்றா வருதா?
ஏ
இப்பொழுது நானும்
அண்ணே வெள்ளை குதிரை.
அந்த வெள்ளை குதிரை மீது இப்படி நாட்டு மண்ணே உங்க அண்ணன் சவாரி செய்யறாரு.
ஆமா, அண்ணனுக்கு பிறகு இந்த தம்பி முத்து ஏறி சவாரி செய்வன.
அண்ணனுக்கு யார் செய்வாங்க?
அண்ணன் யார குதிரையில உனக்கு ஐடி அச்சாதுடா, முடியே எரிய மாட்டேன், நீ எங்க எரிக்க போற?
நான் ஏறுவேன். ஏ நெட்டி முட்டி பாப்படா.
இருந்தாலும் இரண்டாவது நம்முடைய அரண்மனையில ஒரு தங்க தட்டு, அந்த தங்க தட்டுல என் வீட்டுக்காரர் சாப்பிடுறாரு.
இருந்தாலும் இரண்டாவது கேள்வி, ஏ தங்க தட்டி. ஏ ஆமா, சின்ன சின்ன வயது நானும் அண்ணனும் அந்த தங்க தட்டுல இருவரும் ஒன்னா சாப்பிட்டோம்.
அவருக்கு பேரு யாருமே சாப்பிடுவாங்க
ஆனா இருந்த போதிலும் இப்போ அந்த தங்க தட்டுல நானும் சாப்பிடுவேன்.
பேசுறேன்.
ஐயோ ராஜா, அண்ணன் சாப்பிட்ட தட்டுலையா ஐயோ அது போடுவா.
என்னடா? ஆமாட்டா. ஏ இருக்கட்டும், நான் எங்க அண்ணாச்சி நான் சாப்பிடுவேன்.
ஐயோ அது எச்ச தட்டுடா பாடா.
யார் வச்சா? எங்க அண்ணாச்சி தானே சாப்பிட்டாங்க.
பரவாயில்லடா, இதான் வெளிநாட்டு படிப்பு. என் சென்னா, என் சேட்டு, என் சவரம், என் போன ஆனா என் முடிவு நாலாண்டு பரிசுல பாஸ் ஆயிட்டேன்.
நாலாண்டு பரிசு பாஸ் ஆயிட்டேன். ஏன்டா அடிச்சுக்கிறா?
ஜாலியா விளையாடி விளையாடி நம்ம தான் சின்ன வயசுல.
எப்பா
அரையாண்டு பரிசுல பாஸ் ஆயிட்டேன்.
பாஸ் ஆயிட்டேன்
இப்போ உனக்கு முழு ஆண்டு பரிசு, இதுல பாஸ் ஆனாதான் உனக்கு அடுத்த கிளாஸ்
பரிச்சை. எத்தனை மார்க் கேள்வி?
ஈசந்திர கிளாஸ்
இது எத்தனை மார்க் கேள்வி கேக்குறது?
அஞ்சு மார்க் கொஸ்டின் பாஸ் ஆயிட்டு இருபது மார்க் கொஸ்டின்.
தலைய தெரிக்கும்.
என்னதான் பண்ணி இருக்கிறியா?
இருந்தாலும் மூன்று கேள்வி கேட்கட்டுமா?
மூன்றாவது கேள்வி சொல்லுங்க.
இந்த பாருங்க, நம்முடைய அரண்மனையில பாலியா அங்கேயவா?
மூன்றாவது கேள்வி.
நம்முடைய அரண்மனையில
எப்பா நீ பயப்படாதடா ராஜா.
அரண்மனையில நான் பயப்பட மாட்டேன். டேய் யாரு தாய்க்கு சமம்.
அண்ணி யாரு? ஐயோ யாரா
ஆமாண்டா. ஏய் எங்க அம்மாவை பாக்குற மாதிரி இருக்குது. ஏய் எங்க அம்மாவை பாக்குற மாதிரி இருக்குது.
எனக்கு கூட அப்பா எங்க அம்மா பாக்குற மாதிரியே இருக்குது. அப்பானும் போச்சு.
நம்முடைய அரண்மனையில ஒரு பஞ்சு மெத்த இருக்குது.
அரண்மனையில பஞ்சரை மெத்த
அந்த பஞ்சு மெத்தல கணவன் மனைவி நாங்க ரெண்டு பேரும் தான் படுத்து உறங்குறோம்.
உண்மைதான்.
அண்ணன் காணக்க போயிட்டாரு.
காடக போயிட்டாரு.
ஒரு வேளை செத்துட்டேன்
அண்ணி அப்படிலாம் தவறாக சொல்லவே சொல்லாதீங்க.
பாயிண்ட் புடிச்சுக்கிறேன். யார் கேட்டுக்க?
அந்த நிலைமை எனக்கு வரவே வராது. அண்ணி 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 பிறக்கும் அண்ணி அண்ணி பிறக்கும் போது ஆண்டவன் அந்த பிரம்மன் இறப்பையும் சேர்த்து எழுதுகிறான்.
ஏன் உன்னை சாவ மாட்டானா? முளகு செச்சுல வாய போறான். உன்னை சாவ மாட்டானா? நாங்களா செத்துட்டோமா? வாழ மாட்டானா? செத்துக்க மாட்டோம் நாங்களாப்பா? டேய்
நடக்கும் போது நடக்கும்.
எப்பா கானகா போயிருக்கிற ஒரு ஒண்ணு ஒரு வேளை செத்துட்டாருனா
டேய்
செத்துட்டாருனா செத்துட்டாரு அப்படியே வச்சுக்கோ.
செத்துட்டாரு. வேலைக்கு வந்துட்டாரு, வேலைக்கு வந்துட்டான்,
ஒரு நோட்டு கொடு.
வேலைக்கு வந்துட்டான், செத்துட்டா உன் அண்ணி தனிமையில படுத்து கிடப்பாங்க.
செத்துட்டா
நடப்பனே
அரண்மனையில
ஒரு வாரம் ரெண்டு வாரம் கம்முன்னு இருப்பாங்க.
தனிமையில
மூணாவது வாரம் நம்பிக்கை எடுத்துக்கோ. சொல்லுங்க.
ஏய் எப்படி அண்ணியோ மஞ்சளை மத்தியில படுத்திருப்பாங்க.
எப்பா, நான் தனியா படுத்துன்னு இருப்பேன்.
ஆமா,
அண்ணன் இல்லாத குறை யாரு தீர்க்கிறது? யாரு வந்து யாரோட படுத்துட்டு அது மட்டும் சொல்லு.
காவலுக்காக வாயற்படியில நான் படுத்திருப்பேன்.
அதை விட்டுட்டா
ஏண்டா நீ வாசி பிள்ளை படுக்கிற கருத்து சாப்பிட்டு உள்ள பட்டான்னா
என் கூட யாருப்பா வந்து படுப்பாங்க?
ஏண்டா
அதை சொல்லாண்டா.
என்ன சொல்றீங்க?
ஏண்டா தங்கம்? ஏ அண்ணி தனிமையில இருக்கும் பொழுது அண்ணன் இல்லைன்னா நீ தானே இருக்கிற.
இருக்கும் பொழுது இல்லைன்னா ஏய் என்னடா சொல்ற?
போ.
ஏய் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா.
பாட்டு சாட்டாயிடுச்சு.
டேய், அதேதான். நான் உன்னை எப்போது அரண்மனை பார்த்தேனோ அப்பவே ஆசைப்பட்டேன்.
பாத்தீங்களா எப்படிடா?
ஒரே ஒரு முத்தம் தான்.
அடே வாய போடுங்க, வாய போடுங்க.
யா வாய் சொல்லுவாங்க.
அண்ணன் ஏறுற குதிரையில ஏறுற அண்ணன் சாப்பிட்ட தங்க எத்த தட்டாதான் கூட கழுவாத
யாரு
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுடா.
சாப்பிடுற. அண்ணன் இல்லைன்னா அன்னைக்கு துணை யாரு?
இல்லைன்னா என்னடா சொல்றீங்க?
அண்ணன் செத்துட்டா அன்னைக்கு யாரா?
ஏய் எனக்கு இதுக்கு விடையா தெரியலடா. டேய் நான் பேயாத போடுங்கடா.
என்னது ஒரு பாத்தியாடா?
டேய்
பாரு, தேவையில்லாத பேசுறேன். ஒரே ஒரு முத்தம் கொடுத்தனா நம்ம சந்தோஷமா வாழலாம்.
அண்ணி
யாருக்குமே தெரியாத இங்க யாருமே கிடையாது. நீங்க நல்லா முத்தம் என்ன?
அண்ணி நான் சொன்னதை கேளுங்க. நீங்கள் யார்?
ஐயோ ஐயோ,
தாய்க்கு சமம். அப்படி இருக்கும்போது எனக்கு முத்தம் கற்பது தவறு, வேண்டாம் விளையாட்டு.
டேய் டேய், தர முடியுமா முடியாதா?
நான் போற ஆள முடியாது முடியாது முடியாது.
முடியாதா? முடியாத விட்டுருவனா? நான் சூடானே.
வரியா மாப்பிள்ள வரியா வரியா
Babu.
அண்ணி வேட்டா விளையாட்டு பலமுறை சொல்றேன், தாய்க்கு தவறு சொல்றேன், என்ன தவறான முறையில செயல்படுத்துறீங்க. வேண்டாம் விளையாட்டு சொல்றது கேளுங்க அண்ணி.
ஆ
இதெல்லாம் தவறு.
யாரு அண்ணி யாரு வேணாம்?
யாரு அண்ணி? தாய்க்கு சமம்.
ஏய்
வெளிநாட்டு போக பழகுது.
அம்மாவா அம்மாவா போறப்பா.
ஆமா.
அட கார்மிக்க பையா, இந்த நாள்ல வீட்ல ஒரு பொம்பளை தனியார் கொண்டாடுறாங்க. அஞ்சு நிமிஷம் கேப்ல அடக்கி அகைனாரா உனக்கு இங்க வா, அகைனா உனக்கு சிக்க பாடுறானா, அகைனாரா உனக்கு பாரு. அகைனா பேச கல்லா கல்லா பேசுற பல்லா. வா இதான் இங்க வா இங்க வா இங்க பாரு, இப்போ ஒண்ணுமே கெட்டு போல.
அண்ணி
நீ இஷ்டப்பட்டு நான் இஷ்டப்பட்ட சுகம், நான் இஷ்டப்பட்டு நீ கஷ்டப்பட்ட போனோம்.
அண்ணி வேண்டாடி, முடியாது அண்ணி, முடியாது முடியாது.
மொத்தம் தர முடியுமா முடியாதா? முடியாதா? என்ன பண்ணுவ? என்ன பண்ண போற?
எப்ப போறேன்?
ஆ
ஐயோ பெட்ரோல் பங்க் போறியா?
ஐயோ
ராஜா,
அண்ணி
ஐயோ அண்ணனோட போற பாவி இருப்பா. அண்ணனோட போற
ஆயிரம் மட்டும் போட்டு போறாங்க.
அண்ணனோட போற
வா,
இப்படி வாப்பா.
நாளைக்கு இந்த உலகம் என்ன சொல்லும்?
என்ன சொல்லும்?
நீயே சொல்லிடுற ராஜா போகாதப்பா.
ஏடா
அண்ணனுக்கு தெரிஞ்சா சொல்லுவாரு.
ஏய், இதெல்லாம் தவறு இல்லையா? உனக்கே தெரியாதா? டேய்
தெரியும், நல்லா தெரியும். இப்பதான் ஐநூறு ரூபாய் சரியா போச்சு.
அண்ணி,
அண்ணன் போற
ஆமா
பிளாக் அண்ட் ஒயிட் படமா இருக்குது.
மைத்தனரே, நீ சின்ன சின்ன வயது முதல் அயல் நாடு சென்று பட்டப்படி முடித்து இப்பதான் தாயக திரும்பிருக்கிறேன்.
அண்ணி, உண்மைதா?
அந்த அயல் நாட்டுல ஆணோ பெண்ணும் சென்று படுத்து கல்லூரி அல்லவா, அதுல என்ன நடந்திருக்கலாம், யாருமே நம்ப முடியலப்பா.
படித்த கல்லூரி. ஏ ஏ அப்படியா?
அதனால நான் உன்னை சோதித்து பார்த்தேன். என் அக்கா இந்த பாவி ஒண்ணுமே தெரியல.
ஆமா ராஜா, ஆ நீ வெளிநாடு போய் வந்தியா?
எப்படி என்ன டெஸ்ட்? ஏ
இப்போ கொரோனா கிரானா வந்திருந்தா ஆகும்.
அதனால என்ன செக் பண்ணுங்க?
அதனால நாங்க வீட்லயே செக் பண்ணுவோம்.
டெஸ்ட் பண்ணுங்க.
Urine test, blood Test, motion test
Urine test, Blood test,
எப்படி பண்ணுவேன்?
சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுவோம்.
மோஷனியா?
ஆமா, எவ்வளவு தக்காளி கலந்துக்கிறாங்க, எவ்வளவு வெங்காயம், எவ்வளவு எண்ணெய் அப்படின்னு காலையில வேனை நின்று கூட பின்னாடி கிளம்பிடுவேன்.
எங்க போய் சாடுவேன்?
அதான் இவ்வளவு பெருசு இல்லையா?
அதனால தலை தலை தக்காளி பழம் மாதிரி இருக்கிற பாரு.
பீ தூண்டுற வயிற்று.
போ அப்பால.
ஏய்
அண்ணி, நீங்கள் கேட்டதை பார்த்தால் எனக்கு மன வருத்தமாயிடுச்சு.
அறுத்து கையில கொடுத்து ஞாபகம் வச்சுக்கோ.
இருந்தாலும்
இருந்தாலும் இங்க நடந்த விஷயத்தை யாருக்கும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே சத்தியம்.
அண்ணி, இங்கு நடந்த உண்மையை யாருக்கு சொல்லவே மாட்டேன். இதுவே
ஐயையோ! ஐயையோ!
ஐயோ,
யா ராஜா! ஐயோ!
மங்கமானதே
அவ்வளவுதானா?
அடா பாவி,
அண்ணா, உன்னை சொல்லி குற்றமில்லை,
போட்டு ஆடுறா.
காலம் செய்த கோலம் அண்ணா, கடவுள் செய்த குற்றம் அண்ணா, கடவுள்
உன்னை சொல்லி குற்றமில்லை, குற்றமில்லை, காலம் செய்த
எப்பண்ணா ஆ சார்ஜ் எரியுது, சார்ஜ் சார்ஜ் எரியுது.
ஆஃப் பண்ணிடலாமா?
ஓ என்ன சார்ஜ் எரியுதா?
உன்னுடனே நான் பிறந்தேன், என்னுடனே நீ பிறந்தா.
சார்ஜ்.
ஐயா வாடா.
ஒரு மனதை உலக வந்தால் ஒரு மனதை கழித்தவிட்டாய். அப்பா இருவர் மீது குற்றமில்லை.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலம் அண்ணா, கடவுள் செய்த குற்றம் அண்ணா, கடவுள் செய்த குற்றம் அண்ணா.
ஃபுல்லாயிடுச்சா? ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் ஃபுல்லாயிடுச்சா?
அப்படிப்பட்ட தவறு இந்த தம்பி செய்வேனா?
என் கண்ணாலே நான் பார்த்துட்டேன்
போட்டு
இவர் கூறுவது அனைத்தும் பொய்யா?
இதுவா?
இதுக்கு அந்த கேள்வி கட்டிட்டு வந்தானே.
இதுதான் அதே இது அதே தான்.
எப்ப பார்த்தேன்?
எப்படியா?
எங்க பார்த்த? எங்க பார்த்த? கையெடு கையெடு கையெடு. எங்க பார்த்த? எங்க பார்த்த? சொல்லலாமா? சொல்லலாமா?
ஐயோ
ஆறு உனக்கு ஆகும் உங்களுக்கு. எனக்கு
உனக்கு இப்ப கூப்பிடல ஐயா அவன்.
அண்ணா, அண்ணி என்பவள் யார்?
தாய்க்கு சமம் அண்ணா.
நாயா?
தாயாக நினைக்க
தாயாகத்தான் நினைத்தேன் அண்ணா.
ஆரமாக நினைப்பது
ஐயா
நான் இருக்கிறேன்னா
மாபெரும் தவறு அல்லவா?
கொஞ்சம் வழியில உளறான் அவன்.
ஒழுங்கா சொல்லு.
தாய்க்கு சமம் என்றால் நான் நினைத்தேன்.
ஆனா
அவ தாய்க்கு சமம் இல்ல, அவ தெருவில் வர நாய்க்கு சமம்.
யார் யார் நாய்? யார் யார் நாய்? நாய் சொல்லமா?
என்ன நொண்டி ஆடுறானே அவனுக்கு?
டெய்லி இதே மாதிரி வேலை போடுதான். இங்க வாங்க.
மொத்த மொத்தம் மொத்த மொத்தம்.
வாங்க. என்ன நடந்தது தெரியுமா?
இனிமேல் என்னாச்சு?
நீ இல்லாத நேரமா பார்த்து என்ன பார்த்து.
ஏ.